ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குன்னு தெரியும். நீங்கள் 5 ரூபா வச்சு எப்படி நம்ம soldering செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம ஒரு பென்சில் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு அடாப்டர் எடுத்துக்கலாம். இந்த வீணாக போன அடாப்டரு, வீணாக போனதில் தூக்கி கடைசி அடாப்டரு, அப்புறம் கொஞ்சம் ஒயர்ஸு, அப்புறம் டேப்பு கொஞ்சம், அப்புறம் அந்த அடாப்டர் கூடிய ஒயரு சொருகு, USB connector, அப்புறம் கத்தி, அப்புறம் ஷார்ப்னர். அவ்வளோதான். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். பாருங்க, பென்சில் நம்ம சீவிக்கலாம். அடுத்தது நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நல்லா சீவணும். வாங்க, அது எப்படி சீவணும்னு பார்க்கலாம். இதுமாரி நல்லா சீவிக்கலாம்.
ஜலதோஷம் வந்தா அம்மாவும் இதுதான் சாப்பிடுவாங்க.
பிரியா, ஃப்ரெஷர்ஸ்க்கு ரெடி ஆகு. ஓ, இதெல்லாம் எதுக்கு? ட்ரை வீனஸ். இது ரொம்ப ஸ்மூத் தெரியுமா? அவகாடோ சோப் பார்ஸ் இருக்கு வீனஸ் கம்ஃபர்ட் கிளைட்ல.
பாருங்க, இதுமாரி நல்லா சீவிக்கலாம். அடுத்து நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுக்கலாம். இதுமாரி செம்பு ஒயர் எடுத்துங்க. ஒயரே செம்பு தான். இப்போ நம்ம கட் பண்ணி 4 ஒயர் வரும். அதில் 3 முடிக்கணும். 3 முடுக்கி அப்புறம் அதில் நம்ம பென்சிலை முடுக்கணும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், மூணு காப்பர் ஒயர் அதில் ஒயர்லேயே இருக்கும். நம்ம இப்போ முடிக்கலாம்.
இது ரொம்ப ஸ்மூத் தெரியுமா?
இதுவுமே நல்லா சுற்றி வைக்கலாம்.
அவகாடோ சோப் பார்ஸ் இருக்கு வீனஸ் கம்ஃபர்ட் கிளைட்ல. ஒவ்வொரு கர்வ்லயும் ஸ்மூத்தா கிளைட் ஆகும். ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. Instant smoothness, no
சுற்றியாச்சு. இதுவுமே நம்ம இன்னொன்று செய்யணும். வாங்க செய்யலாம்.
என்ன வேணுமா?
பாருங்க, காப்பர் ஒயரை இந்த பாருங்க, காப்பர் ஒயரை இங்கே சுற்றி வச்சுட்டு திரும்பி இங்கே கீழே ஒன்று சுற்றி வச்சுட்டு ப்ளஸ் மைனஸ் எது வேணால் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு டேப் அடிச்சு விட்ருங்க. அப்புறம் நம்ம இப்போ ஒர்க் ஆகுதான்னு செட் பண்ணி பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்க, நம்ம இப்போ அடுப்பில் கொடுத்துட்டு இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் கூட ஒரு நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு சூடாயிடுது. இப்போ நம்ம இந்த டப்பாவில் ஒரு சுவிட்சு ஃபிட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி நம்ம ஓட்டை பண்ணி ஃபிட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும். பாருங்க, நம்ம இப்போ ஓட்டை போகலாம். இந்த பாருங்க, ஓட்டை போகிறது. இப்போ நம்ம ஒரு சுவிட்சு ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் பண்ணுறேன்.
நல்லா இருக்கியாப்பா?
அத்தா, அத்தா,
ஷாலினி நல்லா இருக்கியா?
நல்லா அக்கா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க அத்தை? வாயா.
மாமா, எப்படி இருக்கீங்க? ஊருக்கு போன இடத்துல யாரோ கத்தியால குத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்ப எப்படி மாமா இருக்கு?
இதை பாருங்க, நம்ம ஹோல் போட்டாச்சு. நம்ம சுவிட்சும் ஃபிட் பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம soldering பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும் யூஸ் ஆகாது, நம்ம soldering பண்ணிக்கலாம். இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
கிராண்டா பண்ணலாம்னு முடிவெடுத்து.